கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, நம்பிக்கையாய் இருங்கள். மனுஷரே, திடமனதாய் இருங்கள், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமே நடக்கும் என்று தேவனிடத்தில் நம்பிக்கையாய் இருக்கிறேன். அப்போஸ்தலர் இருபத்தி ஏழு இருபத்தி ஐந்து. வேதத்தில் பவுல் அப்போஸ்தலனை குறித்து நாம் பார்க்கும்போது, பவுல் கப்பலில் கைதியாக ரோமபுரிக்கு போகும்போது புயலில் அகப்பட்டு கொண்ட சம்பவத்தை நாம் அறிவோம். செத்து போவோமோ என்ற பயத்தில் என்னவெல்லாமோ செய்கிறார்கள். கப்பலில் இருந்த கடினமான கனமான பொருட்களை எல்லாம் கடலில் தூக்கி எறிந்து விடுகிறார்கள். கைதிகளை கொன்றுவிடலாமா என்று திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் பவுல் மீண்டும் ரோமாபுரிக்கு போக வேண்டும் என்று தனக்கு கடவுளால் கொடுக்கப்பட்ட திட்டம் தடைபடாது, ஆகவே இந்த விபத்தில் யாரும் இறந்து போக மாட்டோம் என்று உறுதியாக விசுவாசத்தோடு சொன்னார். இதிலும் கூட தனது பக்தியை பற்றியோ தனது வரங்களை பற்றியோ அதிகம் பெருமைப்படாமல் தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருக்கிறேன் என்று சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். தேவதூதனானவர் பவுலிடம் அந்த இரவில் தான் சொல்லியிருக்கிறார், நீ ரோமாபுரியில் ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும், பயப்படாதே, உன்னுடன் பயணம் செய்கிறவர்களுக்கு எந்த ஆபத்தும் வராது என்று சொல்லியதை கேட்டு அந்த வார்த்தையை முழுமையாக நம்பினார் என்று பார்க்கிறோம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இந்த வருட இறுதியிலும் ஆண்டவர் நமக்கு கொடுத்த வார்த்தைகள் ஒன்றும் நடக்கவில்லையே என்று நாம் கவலைப்பட வேண்டாம், அவிசுவாசம் கொள்ள வேண்டாம். நாம் விசுவாசத்தோடு பவுலை போல நம்பிக்கையோடு இருப்போம். ஆண்டவர் என்னை குறித்து வைத்த திட்டத்தை நிச்சயம் நிறைவேற்றுவார் என்று நாம் விசுவாசத்தோடு அறிக்கையிடுவோம், துதி செலுத்துவோம். பவுல் சொன்னது போல நாம் எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமே நடக்கும் என்று நாம் தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருப்போம். எனக்கு குறித்ததை கட்டாயம் நிறைவேற்றி முடிப்பார் என்று அவரது வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் வாழ்வோம். வேதத்தில் நாம் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாய் இருக்கிறார். நேற்று வேத காலத்தில் மாத்திரமல்ல, இன்றும் என்றென்றும் ஆண்டவர் சொன்ன வார்த்தை ஒருபோதும் மாறாது. அவர் மனம் மாற மனுபுத்திரனும் அல்ல என்று நாம் பார்க்கிறோம். நம்மை சுற்றி இருக்கும் காரியங்களில் நாம் பார்க்கும்போது நமக்கு தான் விசுவாசமும் பொறுமையும் இல்லை. எத்தனையோ விதமான விஷ நோய்கள், இன்னும் ஆபத்துக்கள், விபத்துக்கள் இத்தனை நம்மை தாண்டி சென்றாலும் அதிலெல்லாம் நம்மை உயிரோடு காத்து இந்த ஆண்டை கடக்க ஆண்டவர் கிருபை செய்தாரே. ஆகவே நாம் அதை உணர்ந்தவர்களாய் தேவன் நமக்கு கொடுத்த வார்த்தையில் நம்பிக்கையோடு இருப்போம். நிச்சயம் எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரம் நடக்கும் என்ற வார்த்தையோடு இந்த வருடத்தின் இறுதியில் நாம் ஆண்டவருக்கு துதி ஸ்தோத்திரங்களை செலுத்துவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த ஆண்டு முழுவதும் ஆண்டவரே பலவிதமான ஆபத்துக்கள், நாசமோசங்கள், வியாதிகள், வறுமைகள் எல்லாவற்றிலும் இருந்து ஆண்டவரே எங்களை தப்பி ஆண்டவரே எங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்து வழி நடத்தினீர் ஏசப்பா. ஆண்டவரே, இன்னும் ஆண்டவரே எங்களது வாழ்க்கையில் சில காரியங்கள் தடைப்பட்டு காணப்படலாம். ஆனாலும் எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமே நடக்கும் என்று பவுல் அப்போஸ்தலன் உம்மீது வைத்த நம்பிக்கையை நாங்களும் ஆண்டவரே நீர் எங்களை குறித்து வைத்திருக்கிற திட்டத்தை நிறைவேற்றுவீர் என்று விசுவாசத்தோடு உமக்கு துதி ஸ்தோத்திரம் செலுத்த கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.